ஹலோ காய்ஸ், நான் உங்களை மணிக்கு வாங்க பார்க்கலாம்.
வாங்க விடுகதை பார்க்கலாம். வகை வகையாய் தெரியும் வண்ணப்படம், கண்மூடி காணும் காட்சிப்படம், அது என்னது? வகை வகையாய் தெரியும் வண்ணப்படம், கலர்ஃபுல்லாக தெரியும் படம் படம் படத்தில் கலர் கலராக வருது இல்லை சீன்ஸ் எல்லாம், அந்த மாதிரி தெரியும். கண்ணை மூடினா காட்சி படம், அழகழகாக தெரியும் காட்சியெல்லாம். என்னது அது? என்னது? நைட்டு தூங்கும்போது எல்லாருக்கும் என்ன வரும்?
கனவு,
கனவு. கனவு தான் அது. கடலில் கலக்காத நீர், எவரும் குடிக்காத நீர், அது என்ன நீர்?
கண்ணீர்,
கண்ணீர். அனலில் பிறப்பான், ஆகாயத்தில் பறப்பான், அவன் யார்? அனல்ல பிறக்கும், ஆகாயத்தில் பறக்கும், அது என்னது?
கண்டுபிடிச்சேன்.
சொல்லு, என்னது?
நெருப்புல புகை,
ம் புகை, ஸ்மோக், புகை. வாலிலே எண்ணெய், தலையிலே கொல்லி, அது என்னது? வாலில் எண்ணெய் இருக்கும், தலையில் கொல்லி. கொல்லின்னா நெருப்பு, தீ இருக்கும். என்னது அது? அதை டெய்லி ஏற்றி வைப்போம்.
விளக்கு,
ம் விளக்கு, திரி. கேண்டில்லையும் திரி இருக்கும்ல.
தெரியல தானே ஏத்துவோம்.
ஆ கேண்டில், விளக்கு, விளக்கு திரி, திரி தான் அது. காலில் தண்ணீர் குடிப்பான், தலையிலே முட்டையிடுவான், அவன் யார்? காலில் தண்ணி குடிப்பான், தலையில் முட்டையிடுவான், அவன் யார்?
தலை
கீழ்ப்பகுதி. கீழ்ப்பகுதினா கால். கால் கீழ்ப்பகுதியில் இருக்குல்ல, அங்கே தண்ணியை குடிச்சுப்பான். தண்ணியை அதில் கொட்டுவோம். மேலே இருக்கிற இடத்துலேருந்து நிறைய காய் கொடுக்கும் நமக்கு. தலையிலே முட்டையிடுவான், அவன் யார்?
தலை
முட்டைன்னா பெருசு பெருசாக இருக்கும். ரொம்ப நாள் ஆச்சுன்னா தொம்முன்னு அதுவே கீழே விழுந்துடும். என்னது அது? என்ன மரம் அது? கோகனட் ட்ரீ.
ஆ கண்டுபிடிச்சேன்.
என்ன மரம்?
தேங்காய்,
தென்னை மரம், தேங்காய், கோகனட் ட்ரீ. கழுத்துண்டு கை இல்லை, நாக்குண்டு பேச்சில்லை, வாயுண்டு அசையவில்லை, தொப்பியுண்டு தலைமுடி இல்லை.
பேனா, பேனா
ம் பேனா தான் அது. பேனாக்கு கழுத்து கிடைய கழுத்து இருக்கும், கை கிடையாது. நாக்கு இருக்கும், பேச்சு இருக்காது. நிப்பு தான் நாக்கு. வாயுண்டு அசையவில்லை, தொப்பி இருக்கும். தொப்பினா தலைமுடி இருக்காது, ஆனால் தொப்பி இருக்கும். பேனா தான் அது. பேனா அதிகாரம் உள்ளவங்க கிட்ட இருக்கிற பேனாவோட வேல்யூ அதிகம்.
அதிகம்.
அது நல்லவங்களுக்கு நல்லவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்கும்.
அது ஒரு எழுத கூட மாட்டோம். புல்லு மாறிடும்.
நல்லவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அத்தனையும் கிடைக்கும். அவங்க ஒரு சைன் பண்ணினா ஆ சரித்திரத்தை மாற்றத்துக்குரிய வல்லமை பேனாக்கு உண்டு.
நல்லவனுக்கு புல்லு மாறிடும். எனக்கு
நன்றியுள்ளவன் நட்பு மிக்கவன், கொன்று போட்டாலும் கூட குலாவுவான், அவன் யார்? நன்றியுள்ளவன், நட்பு மிக்கவன். நமக்கு நன்றியுள்ளதாக இருக்கும், நம்மளோட ஃப்ரெண்டாக இருக்கும். நம்ம கொன்னே போட்டாலும் நம்மளை விட்டு போகாது.
நாய், நாய்,
அது என்னது? நாய். எவ்வளோ அடித்தாலும் அது நம்ம நம்ம காலையே சுற்றி சுற்றி வரும் இல்லை? ம் யாராவது ஏதாவது சொன்னால் நம்மளை விட்டுட்டு போயிடுவாவா. ஆனால் இது போகவே போகாது நாய். சரியாக வைத்தால் சரியாக எழுப்பும், அது என்னது? நம்ம கரெக்டாக வச்சோன்னா நம்மளை கரெக்டாக அதை எழுப்பி விட்டுரும். அது என்னது?
அலாரம்.
ஆ அலாரம். அலாரம் வைக்கும்போது டைம் கரெக்டாக வைக்கணும் இல்லை? அதில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கும், டுவெல் ஹவர்ஸ் இருக்கும், ஏஎம் பிஎம்லாம் இருக்கும். அதெல்லாம் பார்த்து வைக்கணும். நம்ம டைம் சரியாக வைக்காமல் வச்சுட்டோம் இல்லைன்னா அலாரம் எல்லாம் வச்சுட்டு ஆன் பண்ணாமல் விட்டோம்னா அடிக்காது.
அவ்வளோதான் அடிக்காது.
ம் சமயத்தில் கஷ்டமாக போயிடும். என்னை பார்க்க வருபவர்கள் காலடி தடங்களை விட்டு செல்வர். நான் யார்? என்னை பார்க்க வர்றவங்க சந்தோஷமாக வருவாங்க, சோகத்துலேயும் வருவாங்க, சந்தோஷத்துலேயும் வருவாங்க. என்னை பார்த்த உடனே மனக்கவலையெல்லாம் போயிடும். ஏன் என்னை பார்த்துட்டு வரும்போது காலடி தடத்தெல்லாம் விட்டுட்டு போயிடுவாங்க.
சாமி. ஆமா, சாமி சாமி.
சா சாமி கிடையாதுமா. காலடி தடம் அங்கே எங்கே விட்டுட்டு போகிறோம்? காலடி தடம்லாம் விட்டுட்டு போக மாட்டோம். இந்த இடத்துக்கு போனால் காலடி தடம், எல்லாரோட காலடி தடமும் அங்கே இருக்கும்.
பீச்.
பீச் இல்லை, கடல். கடல் தான், பீச் தான் கடல். அங்கே இருக்கிற மண், கடல் மண். மண்ணில் நம்மளோட அடையாளத்தை விட்டுட்டு வரோம்ல. ஒற்றை காலில் ஆடுவான், ஓய்ந்து போனால் படுப்பான். அவன் யார்? ஒற்றை காலில் ஆடுவான், நல்லா ஆடுவான், ஓஞ்சு போனால் படுத்துட்டுருவான். அவன் யார்? குட்டி பசங்கள்லாம் விளையாடுவாங்க, பெரியவங்க கூட விளையாடுவாங்க.
நொண்டி.
நொண்டியில் நம்ம கால் வச்சா நம்ம உக்காந்துருவோம்.
நொண்டிமா.
அதெல்லாம் அது சுற்றின்டே இருக்கும். சுற்றி முடித்தோடனே கீழே தொப்புன்னு விழுந்துரும். என்னது அது? கயத்தை கட்டி கீழே விடுவாள். என்ன விடுவோம்?
பம்பரம்.
பம்பரம். கடல் நீரில் வளர்வேன், மழை நீரில் மடிவேன். நான் யார்? கண் கடல் நீரில் வளர்வேன். கடலோட தண்ணியில் நான் வளருவேன். மழை நீர் வந்தால் கரைஞ்சி போயிடுவேன்.
உப்ப உப்ப
ம் கடல் நீரில் உப்பு எடுத்து ரெடி பண்ணுவாங்க.
உப்பு தான் கலந்துருக்கு.
மழை வந்ததுன்னா அந்த உப்பெல்லாம் தண்ணியில் கரைஞ்சி போயிடும்ல. உப்பை பாதுகாத்து வைக்கணும். கண்ணுண்டு பார்க்காது, காலுண்டு நடக்காது. அது என்னது? இதுக்கு கண் இருக்கும், ஆனால் இதால் பார்க்க முடியாது. கால் இருக்கும், ஆனால் இதால் நடக்க முடியாது. என்னது அது? இப்போ என்ன வந்திருக்கு? மரத்தில் வந்திருக்கு. நைட்டானா படுத்துக்கிறோமா?
கட்டில்.
ஆ கட்டில். மரக்கட்டில், இரும்பு கட்டில், இது கயிற்று கட்டில். கயிறு கட்டி கட்டி வச்சோன்னா ஆ கும்மாங்குத்து குத்தலாம்.
கயிற்று கட்டில போட்டு வச்சு உம்மா குத்துது குத்தானா.
ம் கயிற்று கட்டில் கட்டும்போது கண்ணு கண்ணாக இருக்கும்ல, ஓட்டை ஓட்டையா, நாலு பக்கமும் கால் இருக்கும்.
ஆமா, பாத்துக்கேன் நான்.
ம் கட்டில் தான் அது.
ஓ, இது கயிறுல கட்டுவாங்க.
இதோட விடுகதையை முடிச்சுக்கலாம்.
மறுபடியும் நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
மறுபடியும் பார்க்கலாம்.
பாய்.